வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி புதினா வளர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன். வீட்டில் இருந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கின குச்சை வந்து கொஞ்சம் கனத்த குச்சை ஒரு 4 குச்சை கொண்டாந்து தண்ணிக்குள்ளே வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். 3 குச்சி நல்லா வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வேர் விட்டுருக்கா? வேர் விட்டுருக்கு. இந்த ஒரு குச்சி வேர் விட்டுருக்கு, ஆனால் கொஞ்சம் கீழ் பகுதி மட்டும் அழுகிருக்கு. பாருங்க எப்படி அழகா இலை விட்டுருக்கு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீ எடுத்து நம்ம மண்ணில் நட்டுறலாம். நம்ம புதினா செடி கொஞ்சம் பனி ரொம்ப அதிகமாக இருக்கும், கருகி போச்சு. இப்போ அதில் தொட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊண்ட போகிறேன். திருப்பி எந்திரிச்சு வந்துடும். ஆனால் இதே புதினாவில் நம்ம இன்னும் புதுசாக நட வேண்டியதில்லை, இருந்தாலும் நம்ம போட்டதுக்காண்டி அதை நட்டு வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரச மரம் முளைச்சிருக்கு. இதை போன்சாய் ஆக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழி போட்டாச்சு. தெரியுதா? இந்த நல்லா ஒரு இஞ்சிக்கு ஆழமாக குழி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தூக்கி வைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மொத்தமாகவே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு அப்புறம் உள்ளே தள்ளி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு பாருங்கள், அவ்வளோதான். போட்டுவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மண்ணை போட்டு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேறு வெளியே தெரியக்கூடாது, அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மறைஞ்சிருச்சு. புதினா செடியை நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேறு எப்படி இருக்குன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அருமையாக இருக்கும். இந்த முறையில் வளங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்லா வளரும். Thank you.